நேயர்களுக்கு வணக்கம். மத்திய அரசினுடைய இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்ச 6வது பட்ஜெட்டாகவும் பிரதமர் மோடி தலைமையிலான அரசினுடைய 12வது பட்ஜெட்டாகவும் வந்து இது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த பட்ஜெட் இந்திய மக்களுக்கு என்ன சொல்லுது, இந்த பட்ஜெட்டினுடைய முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு தொடர்பாக பேசுறதுக்காக பொருளாதார நிபுணர் திருமதி கௌரி நம்முடைய இணைஞ்சிருக்கா, பேசலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இந்த இடைக்கால பட்ஜெட்டை வந்து ஓவர்வியூவா எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய முதல் கட்ட பார்வை இந்த பட்ஜெட்ல என்ன?
இடைக்கால பட்ஜெட் என்பதுல அவங்க வந்து ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் எதுவும் கொடுக்க முடியாது. ஒரு ஓட் ஆன் அக்கவுண்ட்ஸுக்கு தயார்படுத்தக்கூடிய ஒரு நிதி நிலைமையை கொடுத்து விட்டு சில சில அறிவிப்புகள் கொடுப்பாங்க. ஸோ அந்த இதுல என்னென்ன இவங்க கொடுத்துருக்காங்க, அதை எப்படி அதோட இப்போ நான் பார்க்குற பார்வை வந்து ஒரு மேக்ரோ எக்கனாமிக் ஆஸ்பெக்ட்ஸ்ல என்ன, வெல்ஃபேர் ஆஸ்பெக்ட்ஸ்ல என்ன வந்திருக்கு, எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன், எம்எஸ்எம்இ சிறு குறு தொழில்கள், மற்றபடி உள்ள காமன் சிட்டிசன்ஸ்க்கு. ஸோ இப்படி ஓவராலாக நம்ம செக்மெண்ட் வைஸாக பார்க்கும்பொழுது இன்டரிம் பட்ஜெட்டாக இருந்தாலும் இந்த தடவை ஒரு ஷார்டஸ்ட் ஸ்பேன்ல ரொம்ப அழகாக அவங்க சில சில இண்டிகேஷன்ஸை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்க்கும்போது அது வந்து ஒரு மூணு தாரக மந்திரம், ரிஃபார்ம், பெர்ஃபார்ம் அண்ட் டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்ற ஒரு மூன்று தாரக மந்திரத்தோட ஆரம்பிச்சு இந்த இதுல தான் இந்த கவர்மெண்ட் செயல்பட்டு வந்திருக்கு. இவ்வளவு அவங்களுடைய சாதனைகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த டிஜிட்டல் பரிமாணத்துல இந்தியா கண்டிப்பா வேர்ல்டுக்கு ஒரு முன்னோடியா இருந்துட்டு இருக்கிறது. அதெல்லாமே வந்து ஒரு நடந்த விஷயங்கள், பாராட்டக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்ப நம்ம வந்து இந்த நாலு செக்மெண்டா அவங்க முதல்ல பிரிச்சிருக்காங்க. அதாவது ஒரு சோசியல் ஜஸ்டிஸ், சோசியல் இன்க்ளூசிவிட்டி, எல்லாரையும் சார்ந்து உள்ள பட்ஜெட் இது. நம்ம வந்து ஒரு தரப்பட்ட மக்களுக்காக மட்டும் அல்லாமல் எல்லாருக்கும் எந்த அளவுல அது செய்யப்படணுமோ அதை தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி செய்யறோன்ற அளவுல முதல்ல வந்து ஏழை குடிமக்கள், கரீப் என்று புவர் பீப்புளுக்கு என்ன, அதுக்கு அடுத்தது விமன், மகளிர்களுக்கு என்ன செய்யப்படுவது என்பது, அதுக்கு அடுத்தது யூத், இளைஞர்கள், அதுக்கடுத்தது அன்னதாதா ஃபார்மர்ஸ். ஸோ இப்படி இந்த ஒரு நாலு செக்மெண்டா பிரிச்சுட்டு அழகா அதுல ஒரு ஒரு இதுலயும் என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு, அதன் மூலமாக என்ன பெனிஃபிட்ஸ். ஸோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே ஸ்கீம்ஸ் உண்டு. இப்போ எந்த பட்ஜெட்னு இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு அக்ரிகல்ச்சர், எம்எஸ்எம்இ, சர்வீஸ், டாக்ஸேஷன் இந்த ஃபார்மேட்ல போகும். ஸோ அது ஒரு அவுட்லே கொடுப்பாங்க. இப்போ இதுல என்ன ஒரு சிறப்பா பாக்குறேன்னா எல்லாத்துலயுமே ஒரு தொழில்நுட்பத்தை இப்போ எல்லாமே நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே வரோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அக்ரிகல்ச்சர்ல எடுக்கும்பொழுது நானோ யூரியா எடுத்தாங்க, இப்போ அடுத்தது நானோ என்டிபி பண்ண போறாங்க. ஸோ இப்படி பண்ணும்போது அதை பத்தி நான் வந்து விழிப்புணர்ச்சியும் மக்களுக்கு நிறையா அதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது பயனாளிகள் நிறைய இருக்காங்க. இதுல வந்து பயனாளிகள் எப்படி பயனடைகிறாங்க, உற்பத்தி அதிகமாகிறது, அடுத்தது இதுல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா கோணங்களையும் பார்க்கணும். ஸோ இப்போ கிசான் சம்பத் யோஜனா, ஒரு ஒரு யோஜனாலையும் நீங்க எடுக்கும்போது எங்கெங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போதும் நிறைய இருக்கு. ஸோ இப்போ நீங்க வந்து இப்போ நம்ம அக்ரிகல்ச்சர்னு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டதுனால இந்த ப்ரொடக்ஷன் ஆஃப் ரைஸ் அது ரொம்ப நல்ல ஃபினாமினலா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கோதுமையோட உற்பத்தியும் அதிகமா இருக்கு. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது அடுத்த அடுத்த கான்செப்ட் இந்த எக்கனாமிக்ஸ்ல என்ன வரும்னா பணவீக்கம். இது என்ன பணவீக்கம்? கண்டிப்பா நம்ம கோவிட்ல இருந்தபொழுது இப்போது படிப்படியாக குறைச்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது இன்னும் ஆனா பணவீக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஸோ இந்த பணவீக்கத்துக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கு. ஒரு காலகட்டத்துல ஜூன் ஜூலை மாதத்துல தக்காளி விலை 100 ரூபாய் தாண்டி போச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த தட்டுப்பாடுகளை தற்காலிகமாக சரி கட்டி கொண்டு வந்து விலை கம்மி பண்றதும், அதுக்கு நான் நீண்ட நாளா ஒரு லாங் டேர்ம் விஷன்ல என்ன ப்ராடக்ட் வைஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் பண்ணும்போது அது ஒரு விஷன் மிஷன் மாதிரி எடுத்துட்டு செய்யும்போது இந்த இன்ஃப்ளேஷன் குறையிறதுங்கிறது சப்ளை சைடு எக்கானமி சரியா இருக்கணும். அதாவது பிடிஎஸ் மூலமா டிஸ்ட்ரிபியூஷனோ மண்டிகள்ல இருந்து பண்றது. ஸோ இப்போ இதுல அவங்க கொடுத்துருக்காங்க கிட்டத்தட்ட 1400 மண்டிகள் மூலமா டைரக்டா இ-நாம் மூலமாக ஃபார்மர்ஸை வந்து என்ரோல் பண்ண வைக்கும்பொழுது அதுல வந்து இந்த தட்டுப்பாடுகள் குறையும். நான் அங்கதான் சொல்ல வரேன். எத்தனை நம்பர் ஆஃப் மண்டி பத்தி நம்மளுக்கு இப்போ முக்கியத்துவம் இல்லை. சப்ளைஸ் தடுப்பு இல்லை, அதாவது உற்பத்தியாளர்களுக்கும் கன்சியூமர்ஸ்க்கும் நடுவுல இந்த ப்ராடக்ட்ஸ் கரெக்டா ரீச் ஆச்சுன்னா அந்த பணவீக்கத்தோட தாக்கம் குறையும், பொருள்கள் வந்து இருக்கும், அப்போ டிமாண்ட் சப்ளை மேட்ச் ஆயிடும். ஸோ இது ஒரு சிம்பிள் கான்செப்ட். இப்போ நம்ம வந்து இப்போ அடுத்தது இந்த புவருக்காக செய்யும்போது ஏழை மக்கள்லாம் எப்படி எப்படி அவங்க மீட்டு வெளில வராங்க, எம்பவரிங் இந்த புவருக்கு தான் முக்கியம். கிட்டத்தட்ட 25 கோடி புவர் வந்து பிலோ பாவர்ட்டி லைன்லேருந்து வெளியில வந்திருக்காங்க. அது கோவிட் சமயத்திலிருந்து கொடுக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் வழங்குதல் இருந்தோ எதா இருந்தாலும் இப்போ இதுல ஒரு சின்ன வித்தியாசம், நம்ம கடைபிடித்த பாலிசி, பப்ளிக் பாலிசிக்கும் மேலை நாடுகள்லாம் அவங்க வந்து பணத்தை வந்து மக்கள்கிட்ட கொடுத்தாங்க. அது வந்து இன்ஃப்ளேஷன் அதிகமாச்சு, உற்பத்தியும் பெருக்கல. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணோம், பணத்தை கையில கொடுக்கல. அப்ப நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, ஏன் இப்படி பண்றாங்கன்னு. ஆனா அப்ப நம்ம வந்து பொருட்களாக கையில கொடுத்தோம். அது அப்படியெல்லாம் கொடுக்கும்பொழுது அவங்களுடைய அன்னையத்து நீடுக்கு தேவையானது, நீ இன்னைக்கு வேலை இல்லை, வெளில போக முடியாது, லாக்டவுன் பொழுது நம்ம வந்து எப்படி நம்மளுடைய உணவுப் பொருட்கள் அத்தியாவசிய தேவைகளை இப்போ இது பண்ணணும். ஸோ அந்த policy measures have really yielded today inflation, அந்த ஜிடிபியும் வளர்த்துருக்கு. ஸோ மற்ற எந்த கண்ட்ரியுமே ஜிடிபி இந்த 7%, 7.5% ஆவரேஜ்க்கு வரல போஸ்ட் கோவிட். நம்ம அந்த லெவலில் வந்திருக்கோம்னா அது கண்டிப்பாக ஒரு நல்ல பாராட்டக்கூடிய விஷயமாக கருதப்படுகிறது. அடுத்த மேக்ரோ ஆஸ்பெக்ட் என்னன்னா பணவீக்கம். பணவீக்கம் இப்போ இன்னும் 5.8, 5.9ல தான் இருக்கு. இதை குறைக்கிறதுக்கு இப்போ என்ன பண்றாங்க, RBI சில ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மினிஸ்ட்ரி சில ஆக்ஷன்ஸ் எடுக்கும். ஸோ இந்த ஆக்ஷன்ஸ் மூலமாக பணவீக்கம் குறையும். ஸோ உற்பத்தி பெருகும்பொழுது இதுவாகும். இப்போ இன்னொரு ஒரு சின்ன லிங்க், அது எப்படின்னா மார்க்கெட் பாரோயிங்ஸ்னு முன்னாடி வந்து 14.3 lakhs crores வாங்கிட்டு இருந்தோம் கடன். இப்போ அது வந்து 11.5%ஆ குறைஞ்சு 11.5 lakh க்ரோர்ஸாக குறைகிறது. இந்த மார்க்கெட் பாரோயிங் சிக்னிஃபிகண்டா நம்ம கடன் வாங்குறது கம்மி பண்ணுனா டொமஸ்டிக் எக்கானமி இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா டொமஸ்டிக் எக்கானமிலேருந்து நம்ம கடன் சுமையில அதிகமா இல்லாத இங்கே வந்து பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ என்ன ஆகும், நெட் டு நெட் எஃபெக்ட் இங்கே வந்து பேங்க் லிக்விடிட்டி இம்ப்ரூவ் ஆகும். பேங்க் வந்து கடன் உதவி கொடுக்கக்கூடியது எம்எஸ்எம்இக்கோ கார்பரேட்ஸ்க்கோ சிறு குறு தொழிலாளிகளுக்கோ யாருக்கு கொடுக்கறதும் சீம்லெஸ்லி கரெக்டாக போகும். அப்புறமா அதே லெவல்ல உங்களுக்கு அந்த சமயத்துல பணவீக்கமும் குறையும். ஸோ ப்ரொடக்ஷன்ஸ் அதிகமாகும், பொருட்கள் வரும். ஸோ அது வந்து அப்படியே இதுவரை இந்த சைக்கிள் ஃபார்ம் ஆகும்பொழுது அந்த ப்ரொடக்டிவிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும், பணவீக்கமும் குறையும். So that is a very beautiful link they have made in reducing the market. நம்ம கடனை வாங்கிட்டே இருக்கலாம், ஆனா அது வாங்கினா அதோட உள்நாட்டு தாக்கம் எப்படிங்கிறதை பார்த்துட்டு செய்யும்போது அது ஒரு நல்ல சிக்னிஃபிகண்ட் திங்ஸா நான் பார்க்குறேன். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா மகிழாவுக்கு அவங்க கொடுத்துருக்கும் போது ஒரு முத்ரா யோஜனா மூலமாக நிறைய பெனிஃபிட் ஆயிருக்காங்க. அதாவது உமன் பர்டிகுலர்லி நிறையவே பெனிஃபிட் ஆயிருக்காங்க. அப்புறமா இந்த ஒரு நாடு வந்து வளர்ந்த நாடு, அப்படி வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுங்கிறதுக்கு சில பேராமீட்டர்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். அப்படி இருக்கும்போது இந்த எஜுகேஷன் இண்டெக்ஸை பார்க்கும்போது நம்ம என்ரோல்மெண்ட் ஆஃப் the higher எஜுகேஷன்ல எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போதும், அப்புறம் லேபர் பார்ட்டிசிபேஷன் எவ்வளோ பேர் நம்ம வந்து வேலையில வந்து விமன் பார்ட்டிசிபேட் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்தது தான் அந்த நாடு வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது, வளர்ச்சி பெற்று கொண்டிருக்கிறாருன்னு ஒரு கணிப்பு உண்டு. அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம வந்து கண்டிப்பாக அந்த லேபர் பார்ட்டிசிபேஷன் ரேட்ல ரொம்ப நல்லாவே ஒரு சிக்னிஃபிகண்டா ஒரு சின்ன புள்ளி விவரம் 23.3% வந்து 2017-18 விமன் லேபர் பார்ட்டிசிபேஷன், நான் மகளிர் பார்ட்டிசிபேஷன் அதுதான் நான் சொல்ல வரேன். 2022-23ல அதுவே 37% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இன்னும் வரும் காலகட்டத்துல எல்லா இதுவுமே விமன் சென்ட்ரிக்கா கொடுத்துட்டு வராங்க. இப்ப நீங்க வந்து விமன் ஆவாஸ் யோஜனா, வேற சில தொழில்நுட்பத்து மூலமா அந்த ட்ரோன்லாம் கொடுக்கும்போது கூட ஒண்ணு அவங்க வந்து விமனை மெயினா வச்சுட்டோ இல்ல ஜாயிண்டா விமனை வச்சோ அந்த கடன் உதவிகள்லாம் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம், ஒரு எம்பவர்மெண்ட். இதுல இன்னொரு ஒரு சர்வே கூட பண்ணோம்னா அதுல என்னன்னா யார் விமன் முக்கியத்துவம் வச்சு அந்த அக்கௌண்ட்ல இருக்காங்களோ அவங்களோட ரீபேமெண்ட் ரொம்ப ப்ராம்ப்டா இருக்கு. ஸோ அது ஒரு சர்வேலையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால அது it is empowering தம், கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியும் கூட இருக்குன்னு சொல்லலாம் கடனை திருப்பி கொடுக்கறதுல. ஸோ இந்த வகையில இது வந்து ஒரு நம்ம உலக அளவுல நம்ம லேபர் பார்ட்டிசிபேஷன் கோர்ஸ் எப்பவுமே மகளிருக்கு இடஒதுக்கீடு கம்மி, மகளிர் எல்லாமே குறைச்சல் குறைச்சல்ன்ற கொடி கட்டிட்டே இருப்பாங்க. பட் இந்த வகையில இது ரொம்ப நல்ல இது. அட் the same time அந்த மெயின் கோர்சஸ் ஆஃப் ஸ்டெம் எஜுகேஷன்லையும் நிறைய விமன் பார்ட்டிசிபேஷன் வந்திருக்காங்க. Then come to Yuva இந்த இளைஞர்களுக்கு. இளைஞர்கள்ல இப்போ வந்து எல்லாருக்குமே நிறைய இதெல்லாமே கொடுப்பாங்க. இந்த தொழில் பண்ணீங்கன்னா இவ்வளோ கடன் கொடுப்போம். இதெல்லாம் சாதாரணமா எல்லா பட்ஜெட்லயும் ஒரு ஒரு விதமா வரக்கூடியது. இந்த இதில் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்க ஒரு ஸ்பெஷலைஸ்டு டெக்னிக்கல் தொழில்நுட்பமா செஞ்சீங்கன்னா லாங் டேர்ம்ல 1 crore lakh அதுக்கு பண்ணியிருக்காங்க. அந்த இளைஞர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீயாகவும் வரும், டிபெண்டிங் அப்பான் அந்த ப்ராஜெக்ட் what you submit. அதோடைய ஃபைன் டியூனிங்லாம் பின்னாடி வரும். ஸோ இப்போ அதில் நிறைய ஐஐடி, நிறைய ஐஐடி, தென் எய்ம்ஸ், நிறைய யூனிவர்சிட்டிஸ், இதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறது. அதெல்லாமே எஜுகேஷன்ல நம்ம எவ்வளோ கண்டிப்பா முன்னேறி இருக்கோம் என்பதை காட்டுகிறது. ஸோ இப்போ அடுத்த பார்க்கும்பொழுது இந்த அன்னதாத்தா ஃபார்மர்ஸுக்கு நிறையவே அவங்க செஞ்சிருக்காங்க. இப்போ வந்து கவர்மெண்டோட பேர்டன் இல்லாத எவ்வளோ கவர்மெண்ட் செஞ்சிருக்காங்கன்னா கூட கவர்மெண்ட் பேர்டனை டைரக்டா வாங்காத, இப்போ வந்து 4 கோடி கிராப் இன்சூரன்ஸ், இப்போ இந்த ஃபிளட்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் வந்தபோது கூட உடனே அந்த இன்சூரன்ஸ்காரங்களை எல்லாம் வர வச்சு என்ன ஆன் the spot study பண்ண வச்சு கொடுத்தாங்க. But that is a government action. But who paid it? Only insurance paid it. So அதனால கவர்மெண்ட் மூலமாக அது பண்ணதை விட கவர்மெண்டோட டைரக்ட் ட்ரெஷரி பாதிக்காது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அப்ரிஷியபிள் மெஷர்ஸ். தென் இந்த மண்டிஸ் மூலமா அந்த என்ரோல் பண்ண வைக்கிறது, அதெல்லாம் பண்ணும்போது ஃபார்மர்ஸோட டைரக்ட் அசிஸ்டன்ஸ் வந்து 11.8 crores கண்டிப்பாக போயிருக்கு. ஸோ அதெல்லாமே அவங்களோட வளர்ச்சிக்கு ஒரு இதுவாக இருக்கு. இப்போ இந்த ஜிடிபிங்கிறது, அவங்க ஜிடிபிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், ஒரு நாட்டோட வருமானம்ங்கிறது. இவங்க வந்து ஒரு கவர்னன்ஸ் டெவலப்மெண்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு ஒரு ஆக்ரோனிம் கொடுத்தாங்க. அதாவது எங்களோட கவர்மெண்ட் வந்து அப்படி பண்ணுறது அப்படிங்கிறது. That's fine, good. So இப்போ வந்து இந்த எக்கனாமிக் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒன்று முக்கியமாக நம்ம பார்க்கணும், டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சோஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் பண்ணியே ஆகணும். இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன நாடு, அண்டை நாடுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது பார்க்கும்போது அந்த நாடு அப்படி இருக்கு, நம்ம ஏன் இப்படி இல்லைன்னு நம்ம நினைக்கும் போது இப்போ அந்த ஆதங்கம், அந்த ஃபீலிங் கண்டிப்பா கம்மியாயிருக்கு. போயிட்டு வந்தவங்களுக்கு புரியும். ஏன்னா அந்த அளவு ஃபெசிலிட்டிஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். வந்தே பாரதா, ஒரு ட்ரெயின்ல போறோம், ஒரு மெட்ரோல போறோம். ஸோ இப்படியெல்லாம் பண்ணும்பொழுது நம்ம தரம் உயர்ந்து கொண்டே போகின்றது. அது அப்போ வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த விதத்துல சிக்னிஃபிகண்ட் அலோகேஷன், அதாவது அவங்க ஜிடிபிக்கு 3.7%, முன்னாடி 2.5 வந்து 3.7%, 11.1 lakh crores, அது வந்து 11.1%, எல்லாம் 1 1ல போட்டு ஒரு கலக்கல் போட்டிருக்காங்க. பட் the point is, என்னுடைய கன்சர்ன் இப்போ வந்து அவங்க இந்த மணி எங்கேருந்து கொண்டு வர போறாங்கன்னு இந்த பட்ஜெட்ல சொல்ல முடியாது. They cannot say. Tax வந்து எங்களுக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு, ஜிடிபி ஜிஎஸ்டியோட நிறைய வந்து ஆவரேஜா போயிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏப்ரல்ல வந்து அது 1 lakh crore cross ஆச்சு ஜிஎஸ்டிங்கும் போது அது ஒரு ரெக்கார்டா இருந்தது. அதுக்கப்புறம் கன்சிஸ்டன்டா அது போய் இப்போ வந்து 1.66 lakh, இந்த மாசம் 1.72 lakh crores, which means clearly tax இவேஷனை நீங்க பண்ண முடியாது. அவ்வளோ அளவு டெக்னாலஜியில கிரிப்பா இருக்கு. எங்கெங்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்கோ அதை ஜிஎஸ்டி கவுன்சில் மூலமா அதை சால்வ் பண்றாங்க. ஸோ which means பொறுப்பா இருக்கிறவங்க பண்ணும்போது அவங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது. ஸோ ஜிஎஸ்டி மூலமாக வருமானம் வருது, டைரக்ட் டாக்ஸ் மூலமாக வரப்போகிறது. என்னுடைய கன்சர்ன் என்னன்னா, இந்த இவ்வளோ பெரிய கேபெக்ஸுக்கு 11.1 lakh crores போடும்போது எங்க இருந்து அதுக்கு மணி வரப்போகுது? மார்க்கெட் பாரோவிங் கம்மி பண்ணிட்டீங்க. ஸோ பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா கொஞ்சம் வரும் அப்படின்னா கூட இந்த ஆத்ம நிர்பர் பாரத்ல ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்க போறோம்லாம் சொல்றாங்க. பட் அட் what cost, அதுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் வரப்போகுது? ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம உள்நாட்டில் என்னுடைய தரப்புல உள்ள ஒரு எக்கனாமிக் பெர்ஸ்பெக்டிவ் சஜஷன்ஸ் என்னன்னா, generally people will do disinvestment. நம்மளோடது உள்ள டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக ஒரு நிதி திரட்டுவாங்க. அடுத்தது மானிட்டைசேஷன், அசெட் மானிட்டைசேஷன். இப்போ நம்மளுக்கிட்டே உள்ள, இப்போ நீங்க ஏர்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வேக்கண்ட் லேண்ட் நிறைய இருக்கும். ஸோ அன்யூட்டிலைஸ்டு லேண்டை எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாங்கிறது அந்த அசெட் மானிட்டைசேஷன் கான்செப்ட். அதுலேயே ஒரு 5 ஸ்டார் இதெல்லாம் கட்டி அது வந்து ரெவென்யூ மாடலாக கொண்டு வரும்போது it will self sustain. So இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் இருக்கும் இந்த கேபெக்ஸை ஈடுகட்டுறதுக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி வருங்கிறது நெக்ஸ்ட் அந்த ஃபுல் பட்ஜெட் போடும்பொழுது இதெல்லாம் கண்டிப்பா கொண்டு வருவாங்க.
மேடம்,
ஸோ இதெல்லாம் நான் பார்க்கறதுல நல்ல ஒரு தரமான செய்திகளை உள்ளாக கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி மேடம், இந்த பட்ஜெட்ல சொல்லப்பட்டிருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம், எப்பவுமே வந்து ஒரு அரசாங்கத்துல இருக்கிற பெரிய சிக்கல் அப்படிங்கிறது திட்டங்கள் மக்களை போய் சேரும்போது அதுல இருக்கிற லீக்கேஜ். மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கூட அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, நாங்க மக்களுக்கு 1 ரூபாய் செலவு பண்ணோம்னா 15 பைசா தான் போய் சேருது. இவங்க வந்து அந்த லீக்கேஜை கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. டைரக்ட் பெனிஃபிட் ஸ்கீம் மூலமா மக்களுக்கு வந்து நேரடியா மானியங்களை கொடுத்தது மூலமா வந்து 2.7 லட்சம் கோடி அரசாங்கத்துக்கு வந்து மிச்சமாயிருக்கு. அதை வந்து நாங்க திருப்பி வந்து வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்கே பயன்படுத்தியிருக்கோம். இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
கரெக்ட். அதாவது வந்து இப்போ மொபைல் நீங்க இது எல்லாமே கனெக்டிவிட்டி பாருங்க. இது வந்து முதல்ல வந்து ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி 10 சேனல் ஃப்ரம் நார்த் பிளாக்ல இருந்து அந்த ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா டெல்லியில இருந்து அது இங்க கடைநிலை யார் அந்த மன்ரேகா ஸ்கீம் எடுத்துக்கோங்க, அதுல உள்ளவங்களுக்கு 150 ரூபா கூலி போகணும்னா அவங்க அந்த கை நாட்டை போட்டுட்டு அதை வாங்கும்போது அவங்களுக்கு 25 ரூபா கூட வராது. இதுதான் அங்க அன்னைக்கு அவங்க சொன்னது. ஸோ இப்ப என்ன ஆகுது, அந்த கடைநிலை ஊழியருக்கு இன்னைக்கு மொபைல் அக்கௌண்ட் இருக்கு, அவங்க பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, ஜன்தன் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டாங்க. ஸோ ஜன்தன் அக்கௌண்ட் ஓபன் பண்ணும்பொழுது அதன் மூலமாக டைரக்டா அவங்களுக்கு போயிடுது, அவங்க ஏடிஎம்ல இருந்து எடுத்துக்கிறாங்க. இந்த நடுவுல உள்ள 9 சேனல்ஸ் கட் ஆயிடுது, டைரக்டா it goes to them. So அதனாலதான் அந்த சேவிங்ஸ், அதனால அது வந்து திரும்பி reploughing to the beneficial welfare schemes. So அதனால இப்ப என்ன பண்றோம்னா, நம்ம வந்து மக்களுக்கு டைரக்டா போனதுனால இந்த பில்ஃபரேஜஸ் கட் ஆகிறது, டைரக்டா அவங்களுக்கு சீக்கிரமா போய் சேர்றது. அடுத்தது அவங்களும் அறிவுபூர்வமா எப்படி இந்த மொபைல்லாம் ஆப்ரேட் பண்ணணும், தமிழ் மூலமாக ஒன்றை செய்வோம், அதை பண்ணவும் இதை பண்ணவும், அதுலேயே அவங்க அவங்களுக்கு படிப்பறிவு எழுத்தறிவு இல்லாட்டா கூட அந்த வாய்ஸ் டோன்லயே கொடுத்து அவங்கள வந்து எக்யூப் பண்றது. ஸோ இந்த மாதிரி வகையில கண்டிப்பாக தொழில்நுட்பத்தையும் அந்த தொழில் படிப்பறிவு இல்லாதவனையும் பயன்படுத்தக்கூடிய அளவுல இப்ப இந்த ஜன்தன் ஆதார் மொபைல் அந்த ஜாம் ட்ரினிட்டிங்கிறது மூலமா தானே இந்த சாதனை நடைபெற்றிருக்கு. ஸோ இது வந்து டெஃபினட்டா இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா எதுவுமே செக் கிடையாது இருக்க போறது இல்லை. ஸோ உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு பரிமாற்றங்களும் ஃபைனான்சியல் செக்டர்ல எப்படி சேஞ்ச் ஆயிட்டு இருக்குன்னு. ஸோ இப்போ கிளவுட் கம்ப்யூட்டிங்கிறோம், அதெல்லாம் என்ன ஃபார்மர்ஸ்க்கு தெரியுமா, இல்லை சின்ன எம்எஸ்எம்இக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம ஏடிஎம் பத்தி போய் பணம் எடுத்தா அவர் கரெக்டாக மிஷின் கவுண்ட் பண்ணி கொடுக்குமான்ற சந்தேகத்துல இருந்த காலகட்டங்கள் போய் இப்போ நம்ம வீட்டில இருந்து ராத்திரி 11 மணிக்கு கூட டிரான்ஸ்ஃபர் பண்றோம் அக்கௌண்ட்டை. ஸோ இந்த வகையில இப்போ வந்து ஏடிஎம்ல எங்கேயாவது இந்த ஃப்ராடெல்லாம் நடக்கிறது ஏன்னா நீங்க வந்து டச் பண்ணாதே வாய்ஸ் மூலமாகவே கனெக்ட் பண்ற அளவுக்கு. ஸோ தொழில்நுட்பம் அதுக்கு மேல மேல இருக்கும்பொழுது நம்மளாம் என்ன அதுக்குன்னு தனியா போய் ஏதோ படிச்சுட்டு வந்துட்டு ஆப்ரேட் பண்றோமா? இல்லையே. ஸோ அப்படி இருக்கும்போது சும்மா we just figure out and then ஒரு கரெக்டான பாதையில கொஞ்சம் தெரிஞ்சுட்டு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டுட்டு செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால இது வந்து ஒரு விதமான ஊக்குவிப்பு, நம்மளுக்கு ஒரு விதமான நம்மளுக்கு கூட பண்ண தெரியுதுன்னு நம்மளே ஒரு என்கரேஜ்மெண்ட், இது எல்லா விதத்துலயுமே இது வந்து ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் தான்.
அதே மாதிரி மேடம், இங்க உலக பொருளாதார
திணிப்பாக கருதாமல், இது திணிப்பா கருதக்கூடாது. ஐயா எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது, இதெல்லாம் போய் பண்ண வைக்கிறாங்கன்றது இல்லாம இது ஒரு சின்ன ஒரு மொபைல் இருந்தா நம்ம எல்லாத்தையுமே சாதிச்சிடலாம் அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம சாமானிய மக்களுக்கு கூட ஒரு வரப்பிரசாதமாகவே பண்ணியிருந்துருக்கலாம்.
அதே மாதிரி மேடம், ஒரு உலக பொருளாதார சூழல் மந்தமா இருக்கும் போதும் உலக அளவுல வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து பொருளாதாரத்துல இருக்கு. ஒரு பெருந்தொற்றை வந்து நம்ம கடந்து வந்திருக்கோம், ஒரு பேரிடரை கடந்து வந்திருக்கோம், போர்கள் நடந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு சிக்கல்களுக்கு மத்தியிலையும் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து முன்னோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த பட்ஜெட்ல சொல்லப்பட்டது, இந்தியாவையும் ஐரோப்பாவையும் மத்திய கிழக்கு வழியா வந்து இணைக்கிற அந்த எக்கனாமிக்கல் காரிடார் வந்து கேம் சேஞ்சரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு லாங் டேர்ம்ல இந்தியன் எக்கனாமிக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
பர்ஃபெக்ட். இப்போ வந்து நீங்க வந்து நம்மளுடைய பொருள்கள் இப்ப ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்துல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம இங்கேருந்து ஒரு ஷிப், ஒரு இந்தியாலேருந்து ஒரு துறைமுகத்திலிருந்து அது வந்து ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு போகணுமோ அமெரிக்காவுக்கு போகணுமோ, அது வந்து 6000 மைல் கிலோமீட்டர் நாட்டிக்கல் மைல் தாண்டி அது அந்த டெஸ்டினேஷன் போகணும். இப்ப இந்த காரிடர், மிடில் ஈஸ்ட் காரிடர் மூலமாக பண்ணும்போது அந்த அளவு நம்மளுக்கு சேவிங்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த எக்ஸ்போர்ட்ஸ் பண்றது சீக்கிரமா போய் சேரும். நம்மளோட cost of logistics will come down. அப்போ அது வாங்குறவங்களுக்கும் அது வந்து சீப்பர் தானே, நம்மளுக்கு சீப்பர் காஸ்ட்ல கிடைக்கும். இப்போ கொடுக்குறவங்களுக்கும் இதுவாகும். ஸோ அன்னெசரிலி நடுவுல வந்து டிரான்சிட்ல இருக்கிறது வேஸ்டா போகாத, இது வந்து டைரக்டா இந்த corridor will help. That is the main idea. இப்போ இன்னொன்று ஒன்று கூட இருக்கு. இப்போ வந்து ஒரு ஒரு இப்போ கொச்சின் துறைமுகத்துல வந்தது, அது இப்போ வந்து ஒரிசா துறைமுகத்துக்கு போகணும்னா நம்ம உடனே அங்கே கொச்சின்லேருந்து இறக்கிட்டு திரும்பி அது ரோடு மூலமா போய் திரும்பி அது ஒரிசா போகணும்னா it takes so much of time. ஏன்னா நம்மளோட ரோடு டிரான்ஸ்போர்ட். இதே வேற மூலமா இதே போர்ட் மூலமாவே திரும்பி போகணும்னா அது எப்படி போகணும், இது பண்ணாத அது அதே மாதிரி பண்றதுக்கெல்லாம் உள்ள ஃபெசிலிட்டி. தென் இன்டர்னல் டிரான்ஸ்போர்ட்டேஷன். இப்போ நீங்க இது எங்கெங்கெல்லாம் புது டூரிசம் பண்றாங்களோ நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல, இப்போ அந்த எந்த ஒரு இடத்துல டூரிசம் பண்ணும்பொழுதும் புதுசா பண்ணும்பொழுதும் இந்த waterway tourism, underground water tourism, இப்போ வந்து மும்பையோட டிராஃபிக்காக அங்க வந்து ஒரு நவி அந்த இடத்துல ஒரு வாட்டர்வே மூலமா கீழே போட்டிருக்காங்க, புத்தம் புதுசா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இந்த லாங்கஸ்ட் வாட்டர்வே காரிடர். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஒரு நம்மளுடைய தெரியப்பட்ட ஒரு 3-4 இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை தவிர புது விதமாக பண்ணும்பொழுது காஸ்ட் எஃபெக்டிவாக நல்லா நடக்கிற ஒரு 14 கண்ட்ரி யூரோப்ல வாட்டர் வேஸ்ட்லேயே அவங்க பாட்டு ஒரு இடத்துல போட்டு விட்டா அது பாட்டு போயிட்டே இருக்கு வரிசையா சீம்லெஸ்லி, ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நதிகள் மூலமாக தான் அங்க போகிறது. ஸோ அப்போ நம்ம இன்டர்னல் நம்மளோட நதி கனெக்டிவிட்டி அங்கேயும் வரும், இன்டர்லிங்கிங் ஆஃப் ரிவர்ஸ் எல்லாம். ஸோ அப்போ வரும்பொழுது கண்டிப்பாக இன்னும் வர்த்தகம் ஃபாஸ்டா வரும். இந்த காரிடார் கனெக்டிவிட்டி இன்டர்நேஷனல் ட்ரேட்ல ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பல நாடுகளுக்கு அது ரொம்ப பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
இந்த கேள்வி நான் ஸ்டார்ட் பண்ணும்போது உலக பொருளாதார சூழல்ல இருந்து அதை மீறி வந்து இந்தியா வளர்ந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து நிதியமைச்சர் சொன்னதை சொல்லிக்கிட்டு இருந்தேன். எந்த இடத்துல இருந்து எந்த பாராமீட்டர்ஸ்ல வந்து அதை அவங்க சொல்றாங்க, உலக பொருளாதாரத்தை அந்த மந்த நிலையை மீறி இந்தியா வளருது அப்படிங்கிறத?
கரெக்ட். ஸோ இப்போ வந்து நம்ம இது வந்து ஒரே பாலிசி மெஷர்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து கோவிட்லேயே எடுப்போம். அந்த சமயத்துல தான் நம்ம மந்தம் ஆகுனது, உலகமே மந்தமாச்சு. ஸோ மற்ற கண்ட்ரிஸ் இன்க்ளூடிங் ஜப்பான், ஜப்பான்லாம் ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம், நம்ம Germany, UK, US the big brother எல்லாரையுமே நீங்க பார்க்கும்போது அவங்க வந்து they were pushing the money in the hands of the people. Okay, so இது வந்து சில தரப்பு வாதங்கள் வந்து மக்களுக்கு தான் பணத்தை கொடுக்கணும், அவங்க இன்னைக்கு வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட சேவிங்ஸ் எல்லாம் எக்ஸாஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு. ஸோ அது என்ன ஆகிறது, அங்கே லாங் டேர்ம் விஷன்ல அவங்க இன்னும் கடன்ல இருந்தே மீளாத இருக்காங்க, ஜிடிபியும் ஏறல, இன்ஃப்ளேஷனும் குறையல. ஸோ எல்லாமே அன்னைக்கு பண்ணின அந்த ஒரு சின்ன பாலிசி மெஷர்ஸ் டிஃபரன்ஸ்ல நான் உனக்கு வந்து தேவையானதை கொடுக்குறேன், நீ கிராஜுவலா முன்னுக்கு வந்துடு. ஸோ அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 டிரான்ஸ்ல they do the reforms பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து இந்த உணவுப் பொருட்கள்லாம் அந்த கொடுத்தாங்க. அதில் மைக்ரேஷன் லேபரர்ஸ் ஒண்டி தான் கஷ்டப்பட்ட சரித்திரம், அது வந்து ரொம்பவே கிரிட்டிசைஸ் பண்ணப்பட்டது. But that was not anticipated in such a large பேண்டமிக்ல. Other than that bank liquidity, நான் வந்து ஒரு 6 மாசமா வீட்டில் உட்காந்துருக்கேன், எனக்கு ப்ரொடக்டிவிட்டி கிடையாது, இருக்கிற பொருளை எவனும் வாங்க போறதில்லை, ஏன்னா பைசாவே இல்லை, இப்போ போய் நான் வாங்குவேனா, என்ன எசென்ஷியலோ அது மட்டும் தான் வாங்குவேன். அங்கதான் டிமாண்ட் குறைஞ்சு போயிடுச்சு. எசென்ஷியல் தேவைகளை தவிர யாருமே ஒரு போன தீபாவளிக்கு தான் அவங்கவுங்க போய் டெக்ஸ்டைல்ஸ் துணி எல்லாமே வாங்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இது துணி வாங்குறதே ஒரு லக்ஸுரியா இருந்துட்டு அத்தியாவசிய பொருள்கள் மூலத்துல தான் அவங்க கான்சென்ட்ரேட் மக்களே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வகையில இப்ப என்னன்னா, அப்போ அந்த எல்லா நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், அது சிறிய நிறுவனங்களாக இருக்கட்டும் பெரிய நிறுவனங்களாக இருக்கட்டும், ஸோ அவங்களோட அப்ப அவங்களே உற்பத்தி பண்ணி பண்ணாத போது எங்கேருந்து அவங்க லேபரர்ஸ்க்கு பைசா கொடுத்துருக்க முடியும்? Some people were giving some 15-50%. சிறு சின்ன நிறுவனங்கள்லாம் வந்து அவங்களோட தேவைகள்லாம் கொடுத்து இது பண்ணிட்டு அவங்கள வந்து வெளியில அனுப்பாத வீட்டோட ஐ மீன் ஆஃபீஸ்லேயே வச்சுட்டு இருந்தாங்க, மற்ற ரோல்ல இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க அவங்க லெவல்ல இதெல்லாமும் செஞ்சு முடிச்சா கூட அல்டிமேட்லி நம்மளை வந்து கடன் அதிகமாக வாங்காத ஒரு சூழலை உருவாக்கினாங்க. எப்போ நம்ம கடன் அதிகமாக வாங்குவோம், நம்ம இருக்கிற பணத்தெல்லாம் இருக்கிற 135 கோடி மக்களுக்கு கொடுத்துட்டோம்னா கடன் வாங்கிட்டே தானே இருக்கணும். உலக வங்கியில இருந்தும் உலக பொருளாதார ஃபைனான்ஸ் நிறுவனங்கள்ல இருந்து வாங்கும்போது அதுக்கு வட்டி சுமையும் கடனுடைய சுமையும் திருப்பி கொடுக்கறோடைய தாக்கம் அதிகமாகுது. ஸோ நம்ம இந்தியா ரொம்ப கம்மியா வந்து வெளிக்கடன் சுமையை அப்ப எடுத்துட்டது. ஸோ இருக்கிறத வச்சு இது பண்ணிட்டு நீங்க உங்க பிஎஃப்ல இருக்கிற அமௌண்ட்ல இருந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படின்லாம் சொல்லி நான் என் கையில இருக்கிற பணத்தை நான் செலவழிக்கும் போது, ஓ நம்ம பிஎஃப்ல குறைஞ்சிடுச்சு, இது நம்ம வந்து பையன் கல்யாணத்துக்கு வச்சிருக்கோம், நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு வச்சிருக்கோன்ற ஒரு தாக்கம் இருக்கிறவங்க எல்லாத்தையும் டிரா பண்ண மாட்டாங்க. வேற இப்ப கவர்மெண்ட் கொடுக்கறது தான் கை நிறைய வாங்கிட்டு அப்ப இந்த பக்கம் செலவழிச்சுட்டு வந்துருவோம். So this is a simple psychological aspect of money. So அந்த பொருளாதாரத்துல அவங்க அவங்க எடுத்த பாலிசி மெஷர்ஸ் இது வந்து முன்னாடி உள்ள எக்கனாமிக் அட்வைசர் கே அவரும் சொன்னாரு, சுப்பிரமணியம் கிருஷ்ணமூர்த்தி, அதுக்கு முன்னாடி உள்ளவங்க சொன்னாங்க, இந்த பாலிசி மெஷர்ஸ்னால நம்ம காப்பாற்றப்பட்டோம் நிறைய ஹை இன்ஃபிளேஷனுக்கு போல. செகண்ட் பிரான்ச் ஆஃப் ரிஃபார்ம்ஸ்ல என்ன பண்ணாங்க, எல்லாருக்கும் அந்த சிறு குறு நிறுவனங்களுக்கு, ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ்க்கு 10,000 ரூபாய், நீங்க இன்னைக்கு இட்லி கடை ரோட்ல வச்சிருந்தா கூட அட்ரஸே இல்லைன்னா கூட உங்களுக்கு ஒரு 5,000 ரூபாய் உண்டு. அந்த மாதிரி கடனை கொடுத்து அதுல திருப்பி கொடுத்தவங்க மூலமா 3 தரம் வாங்கியிருக்கிற கடன் வாங்கப்பட்டவங்களோட லிஸ்ட் கூட இந்த தரம் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காங்கிறது. That shows அவன் வந்து அதே இடத்துல 20 வருஷமா ரோடு கடையில அங்க வந்து பரோட்டா வித்துட்டு இருப்பாங்க, இட்லி கடை வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ப்ரையாரிட்டி செக்டர்ல வந்து 5,000 ரூபாய் கடன் கொடுத்து பண்ணினதால அவன் என்ன சொல்றான், என்னால தலை நிமிர்ந்து வாழ முடியும்ன்ற அவங்க குடும்பத்தை அவங்க காப்பாத்தணும். அவங்களுக்கு எல்லாம் பெரிய அளவு சேவிங்ஸ் இருக்காது. இப்ப நடுத்தர மக்களுக்கு ஓரளவு சேவிங்ஸ் இருக்கும், அதை வச்சு ஒரு 3-6 மாசம் ஓட்டிட்டா கூட அதுக்கப்புறம் வர இதுல பொழைச்சுட்டாங்க. ஸோ இப்படி வந்து ஒரு ஒரு தர மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்து அவங்கள அவங்க மூலமாகவே முன்னுக்கு வர வைக்கும் போது பொருளாதாரம் வந்து வளர்ச்சியும் அடைஞ்சது. அதுதான் 7% ஜிடிபிக்கு ஒரு காரணம். அப்புறமா நம்ம நிறைய அந்த PLI schemes, make in India schemes, இந்த ஆத்ம நிர்பர் கீழே எல்லாத்தையும் கொண்டு வரும்போது அவங்கவுங்க இங்க வந்து செஞ்சுட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கு அப்போ டெம்பரரி கொஞ்சம் எம்ப்ளாய்மெண்ட் தான் கிடைக்கும். ஆனா இங்க வந்து நீங்க எங்களுடைய பொருட்கள்ல இங்க உள்நாட்டு சப்ளையும் கொடுக்கணும், எங்களுடைய லேபரர்ஸையும் எம்ப்ளாய் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது இப்ப நம்ம ஸ்பேஸ் செக்டர்ல இருந்து இன்னைக்கு இஸ்ரோக்கு எவ்வளோ நாட்டிலேருந்து அவங்களுடைய சேட்டலைட் நம்மளோடது மூலமா நம்ம அனுப்புறோம். ஸோ அந்த அளவுக்கு இஸ்ரோ இன்னும் இன்னும் வரும்போது அதுவே ஒரு கமர்ஷியல் வெஞ்சரா அதுல நிறைய பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னும் போகக்கூடிய காலங்கள்ல இருக்கு. ஏன்னா நம்ம தான் முதல்ல மார்ஸுக்கு சீப்பஸ்ட் லேண்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட இந்த இஸ்ரோ ஒரு தொழில்நுட்பம் இந்த ஸ்பேஸ் செக்டரை பொறுத்த வரைக்கும், செமிகண்டக்டர் அடுத்த நியூவர் சன்சைன் செக்டர்னு சொல்ற மாதிரி, green energy, solar energy. So இந்த மாதிரி பண்ணும்போது புது புது சன்சைன் செக்டர்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய அதிலெல்லாம் வந்து நம்ம முனைப்பு காட்டுனதுல தொழில் வளர்ச்சியும் கிடைச்சது, வேலை வாய்ப்பும் கிடைச்சது, குரோத்தும் இருந்தது. இன்ஃப்ளேஷன் மட்டும் கொஞ்சம் அந்த குளோபலி இந்த சில எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் கொஞ்சம் தடைப்படும் பொழுது அங்க இப்போ வந்து நம்ம ரீசெண்ட் ரஷ்யா உக்ரைன் வார் ஓடுது, அந்த மாதிரிலாம் அந்த இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் ஓடுது, இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நீங்க கால 1928 வார்ல இருந்து நான் ஒரு ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன். அது ஒரு ஒரு வேர்ல்டு வாரோ ஒரு கிரைசிஸோ வந்து கொண்டு இருக்கும்பொழுது எந்தெந்த நாடுகள் எல்லாம் தாக்கம், என்னென்ன விதமான தாக்கங்கள்னு வரும்பொழுது அதை நம்ம சஸ்டெயின் பண்றதுங்கிறது நம்ம பப்ளிக் பாலிசி மெஷர்ஸ் தான் காப்பாற்றுவோம் அப்படிங்கிறது. ஸோ அந்த விதத்துல நம்ம வந்து ஒரு ப்ரூடன்ட் பாலிசி மெஷர்ஸ்னால we overcome that. There are certain difficulties இருந்திருக்கு, சில சில கிரிட்டிசிசம்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். But still on a larger interest we are able to shine well. அதுதான்.
Thank you madam. ஒரு இன்டரிம் பட்ஜெட் ஒரு ஷார்ட்டாக இருந்தாலும் ஒரு பிரீஃபான விளக்கம் அது கொடுத்துருக்கீங்க. ஒரு இணைவும் கருத்து போயிருக்கு, மிக்க நன்றி. இந்திய அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். மத்திய அரசினுடைய